SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் பத்தாம் நாள் ஏப்ரல் இருபத்தி மூன்று புதன்கிழமை மதியம் பனிரெண்டே கால் வரைக்கும் வந்து தசமிங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி ஆரம்பிக்குது. அப்போ இன்னைக்கு ஈவினிங் வந்து பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சதய நட்சத்திரம், சித்த யோகம், நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வந்து வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டு போங்க வடக்கு பக்கம் நீங்க பிரயாணம் பண்ணீங்கன்னா. மேஷம், மேஷராசிக்கு இன்று உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும், பதவி உயர்வுகள் இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். பதவி உயர்வு வந்துன்னா அந்த புதிய பொறுப்பும் வரும் இல்லையா, அது மாதிரி. ஆனால் எல்லாத்தையும் ரொம்ப அழகா அசத்திடுவீங்க. இன்று டபுள் ஃபைவ் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், ரிஷபராசிக்கு இன்று இன்னைக்கு வந்து வேலையில சில மாற்றங்கள் இருக்குங்க. சரிங்களா? நீங்களே வந்து சில வேலைகள் பார்த்தா கூட சரிதான், அந்த வேலையில வந்து சின்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிக்கிங்க. தொழில வந்து புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று டபுள் சிக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், மிதுன ராசிக்கு வந்து உங்களுடைய பேச்சின் மூலமாக முன்னேற்றங்கள். அதே நேரத்தில் ஆசிரியர் தொழில் பண்றவங்களுக்கு வந்து வருமானம் கூடும். ஓகேங்களா? இந்த சம்மர் டயத்துல வந்து சம்மர் கோச்சிங், இதே மாதிரி வந்து ஒரு டியூஷன் சென்டர், இந்த விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க. அதன் மூலமாக வருமானம் கூடும். டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்க. கடகம், கடகராசிக்கு வந்து மனசுல கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அதே நேரத்தில் வந்து வேலைகள் வந்து ரொம்ப தாமதமா இருக்கும். ரெகுலரா பண்ற வேலையா இருந்தா கூட சரிதான், அதுல வந்து இதை இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னு ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும். இந்த பூச நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராசம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. டபுள் த்ரீ கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், நண்பர்களுக்காக உதவிகள் பண்ணுவீங்க. தொழில் தொடர்பான ஒரு பயணமும் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓகேங்களா? உங்களுடைய நண்பர்கள் வந்து சில உதவிகள், அதாவது கல்வி சம்பந்தமான உதவி, இல்ல தொழில் சம்பந்தமான உதவி, இல்ல அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய ஒரு ஒரு பர்சனலாக வந்து உங்க ஃபேமிலிக்கு தேவையான ஏதோ ஒரு அமௌண்ட்டு, இதே மாதிரி ஏதாவது உதவி கேட்பாங்க இல்லையா, அந்த உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று டபுள் எயிட் கமெண்ட் பண்ணுங்க. கன்னி, கன்னி ராசிக்கு வந்து வாக்குவாதத்தை வந்து கொஞ்சம் ஓரளவு கம்மி பண்ணிக்கோங்க இன்னைக்கு. சரிங்களா? வாக்குவாதம் இல்லாம பாத்துக்கோங்க. வெற்றி வாய்ப்புகள் தேடி வருங்க. சரிங்களா? நீங்க பெரிய ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க உங்களுடைய எம்டி வந்து எதை கேட்டாரா வாக்குவாதத்தை தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். இன்று டபுள் ஃபோர் கமெண்ட் பண்ணுங்க. துலாம், துலாம் ராசிக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். ரொம்ப நாளா நான் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், மனசுக்கு பிடிக்காத ஒரு வேலை அப்படின்னு நினைச்சிருந்தீங்க இல்லையா, இன்று நீங்க விரும்பிய வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். டபுள் த்ரீ கமெண்ட் பண்ணுங்க. விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு சொத்துக்களால் லாபம். ஆன்மீகம் பயணம் சார்ந்த ஒரு முயற்சிங்க. ஓகேங்களா? சொத்துக்களால் லாபம், அப்பாவுடைய சொத்து இல்ல அப்புறம் உங்களுடைய சொத்தை இருந்தா கூட அதை சேல்ஸ் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த டயத்துல கரெக்டா சேல்ஸ் ஆகி பெரிய லெவலில் லாபம் வரும். டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்க. தனுசு, தனுசு ராசிக்கு வந்து இன்று எதிர்பாராத வெற்றி இருக்கின்றது. அதே நேரத்தில் சில முயற்சிகளில் பின்னடைவு.
ஓகேங்களா? அது வந்து அது ஒரு காலேஜ் சம்மந்தமான விஷயம் குழந்தைங்களுக்கு, இல்லை அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு விஷயம், அந்த முயற்சியெலாம் எடுப்பீங்க. அதில் சின்ன பின்னடை வரும். இன்று டபுள் சிக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. மகரம், மகர ராசிக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக நண்பர்கள் மூலமாக ஆதாயம் இன்று உண்டு. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தொழிலுக்கான ஆதாயம் உண்டு, வருமானம் உயரும். டபுள் ஃபைவ் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், கும்பராசி வந்து சிறு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து வெற்றிகள்ங்க. கடன் வாங்குறதுக்கான ஒரு முயற்சிங்க எடுப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, ஓகேங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். டபுள் டூ கமெண்ட் பண்ணுங்க. மீனம், மீன ராசிக்கு வந்து குழந்தைகளுக்காக சின்ன சின்ன செலவுகள் எல்லாம் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் பூர்வீகம் சார்ந்த ஒரு விரயம் இருக்கின்றது. டபுள் ஒன் கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.